வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். நமக்கு இந்த panniru திருமுறை கொடுத்த நால்வர் துதி பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம நான்காவது பதிகம் நான்காம் திருமுறைக்கு பார்த்துடலாம். பூமியர்கோன் வெற்பொழித்து புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்றொண்டார் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதூர் திருத்தாள் போற்றி போற்றி. நான்காம் திருமுறை. கூற்றாயினவாறு விளக்கிலர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவு பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தம் தோற்றாதென் வயிற்றின் அகப்படியே குடரோடு துடக்கி முடக்கிடர். ஆற்றேன் அடியேன் அதை கை கெடில வீரநாட்டுத்துறை எம்மானே, தொருபோதும் இருந்தறியேன் வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கிடர் நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்து மிடீர் அஞ்சலு மென்னீர் அதை கை கெடில வீரநாட்டுத்துறை அம்மானே. சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், நலத்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உலர்ந்தார் தலையிற் பவிக்கொண்டழல்வாய் உடலுள்ளுறு சூளை தவிர்த்தருளாய், அளந்தேன் அடியேன் அது கை கெடில வீரநாட்டுத்துறை அம்மானே. நமசிவாயம் திருப்பதிகம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்தக்கை தொழ, கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே. பூவினுக் கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினும் கருங்கலம் அரண் அஞ்சாடுதல், கோவினுக் கருங்கலம் கோட்டமில்லது நாவினுக் கருங்கலம் நமசிவாயவே. இலக்க விளக்கது இருள் கெடுப்பது சொல்ல விளக்கது சோதியில் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமசிவாயவே. மாப்பினை தழுவிய மாதொரு பாகத்தான் பூப்பினை திருந்தடி பொருந்தக்கை தொழ, நாப்பினை தழுவிய நமசிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த சிவராத்திரி அன்னைக்கு நம்ம இந்த panniru திருமுறை படிக்கிறது மிக மிக நலம் தரும் நமக்கு. நன்றி, வணக்கம்.